வெளியில வந்து என் போனை திறந்து யூடியூப் திறந்து பார்த்தேன் திறந்து பார்த்தோன்னு நானே பயந்துட்டேன் என்ன தெரியுமா தலைப்பு தமிழில உதயநிதி துணை முதலமைச்சர் ரஜினி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் நான் பயந்துட்டேன் சரி நான் இன்னும் துணை முதலமைச்சராக அறிவிப்பே வரல அதற்கான முழு உரிமையும் முதலமைச்சர்கிட்ட தான் இருக்கு இது முதலமைச்சர் தான் கேட்கணும் அவர்கிட்ட கேட்க அவர்டையும் கேட்டு அறா யாரெல்லாம் மைக்கு ரோட்ல போற வரவங்க கிட்ட எல்லாம் மைக் நீட்டி ஊதே நீ நீ தொடர்ந்து பேசுறாரு உங்க ஒபினியன் என்ன உங்க ஒபினியன்? கேட்டிங்க சரி அவர் பாவம் படப்பிடிப்புக்காக விமான நிலையத்துக்கு போறாரு அவரை போய் வழி மரிச்சு கடன் கொடுக்காம அவர் ফ্লাইট டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் அவர்கிட்ட போய் நீட்டு அவர் சொல்றாரு எங்கிட்ட இந்த அரசியல் கேட்காதீங்க அப்படின்ட்டு போய்ட்டார். ஆனா அவங்க வச்சிருக்கிற தலைப்பு என்ன? படிச்ச என்னன்னு தோணும் உதயநிதி துணை சாகரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ஆவேசம் இப்படி அதனால பத்திரிகை நண்பர்கள் இன்னைக்கு இதுக்கு என்ன தமிழ் நிலைக்கு போறீங்கன்னு தெரியல உதயநிதி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்க்கு பதிலடி அப்படின்னு வைப்பாங்க நானே எடுத்து கொடுத்துறேன்